பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் போராட்டங்கள் இப்போ வலுக்க தொடங்கியிருக்கின்றன. என்ன போராட்டம் அப்படின்னு பார்த்தா, நாங்கள் இந்தியாவுடன் இணைய விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல போராட்டங்களை இப்போ அங்கே நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே வந்து காஷ்மீரினோட ஒரு பகுதியாக இருந்தது, இதை தான் பாகிஸ்தான் பிடித்து வைத்துக் கொண்டு இது எங்களுடைய பகுதி, இந்த பிரச்சனை ரொம்ப வெகு காலமாக போய் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பாகிஸ்தான் இந்த பகுதியை வந்து அது ஏன்னா அந்த பிஓகேங்கிறது தண்ணி தன்னாட்சி பகுதியாக இருந்தனால பாகிஸ்தான் வந்து அது பெரிய அளவில் அந்த பகுதியில் வந்து அவங்க வளர்ச்சி விதையிலையோ இல்லை அந்த மக்களுக்கான நலத்திட்டங்களையோ எதையும் செய்யாமல் கண்டு கொள்ளாமல் இருந்த காரணத்தினால அந்த மக்கள் ஏற்கனவே பாகிஸ்தான் மீது ஒரு ஒரு கோபத்திலும் ஒரு வெறுப்பிலும் தான் இருந்தார்கள். இப்பொழுது அந்த போராட்டங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து இப்போ தீவிரமடைந்து வருகின்றன. நாங்கள் இந்தியாவுடன் தான் இணைய விரும்புகிறோம் அப்படிங்கிற போராட்டம் வலுப்பெற்று வருகிறது.
ஒரு பாவம், இதை ரொம்ப வருத்தப்படக்கூடியது யாராக இருக்கும் அப்படின்னு சொன்னான்னா மணிஷ் சங்கரா தான் இருக்கும்.
ஆமா, நிச்சயமாக.
ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்றார், பாகிஸ்தான் அணுகுண்டு இருக்கப்பா, அவன் போட்டுருவான் உங்க மேலே, நீ ஜாகிரதையாருன்னு.
ஆமா, போட்டுருவோம் அவங்க மேல. உம் ஆமா
இதே கருத்தை தெரிவித்த இன்னொருத்தர் யார் அப்படின்னா அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஃபரூக் அப்துல்லா இந்த த கருத்தை தெரிவித்தார்.
சரி சொன்னாரு. ஆமா
ஆனால் பாகிஸ்தான் இந்த கருத்தை தெரிவிக்கலை.
ஆமா
அதனால வந்து அந்த மக்கள் இந்தியாவுடன் சேர வேண்டும் என்று நினைத்தால் கூட நீ வந்து சேர்ந்துராதேன்னு சொல்றதுக்கு நம்ம ஊர்ல ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு. ஆனா இந்த கட்சிக்கு இந்த நாட்டிலேயே செல்வாக்கு இல்லாம இருக்கிறதுனால இதுக்கு பாகிஸ்தான் எங்க போய் செல்வாக்கு இருக்க போகுது? ஒண்ணு.
கண்டிப்பாக.
ரெண்டாவது, எதை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த மாதிரியான மனநிலை பாகிஸ்தான்ல செட் ஆச்சு? நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய காஷ்மீர்காரன் நாம் பாகிஸ்தானுக்கு போனோம்னு கொடி பிடிச்சான்.
ஆமா
மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கிற இந்தியாவுக்கு வரணும், நாங்க இந்தியாவோட சேரணும்னு ஆசைப்பட்டோம். அப்ப இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுதுன்னா, இந்த முன்னூத்தி எழுபது நீக்கத்துக்கு அப்புறம் காஷ்மீர்ல சுபிட்சம் நன்றாக இருக்கிறது. அது வளமானா தானே அந்த மாதிரி நானும் வளமாகணும்னு ஒரு இது வரும். அப்ப முன்னூத்தி எழுபது என்பது காஷ்மீர் மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம்.
ஆமா
இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி இருக்கும்போது என்ன அப்படின்னு சொன்னா, முல்லாக்களுக்கும் மௌல்விக்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் பயந்து அரசாங்கம் நடந்து கொண்டிருந்தது. இப்போ பயங்கரவாதிகளும் இந்த மாதிரி ரேடிக்கல் முல்லாக்களும் அரசாங்கத்துக்கு பயப்படுற காலம் வந்துருச்சு. ரெண்டாவது, நீங்க இப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு காஷ்மீர்ல ரோடுகள், பிரிட்ஜுகள், பல தொழில்கள், டூரிசம் கூடியிருக்கு. இன்னைக்கு காஷ்மீருங்கக்கூடியது துப்பாக்கி வெடிகுண்டு சத்தம் என்பதை விட இன்னைக்கு வந்து காஷ்மீரோட எக்கானமி ஆப்பிளுக்குள்ள எக்ஸ்போர்ட்டு கூடியிருக்கு, ஆப்பிள் ப்ராசஸிங் யூனிட்ஸ் பலது வந்திருக்கு.
வந்திருக்கும்.
அப்போ ஒரு மாற்றத்தை வந்து இன்னைக்கு காஷ்மீரில் உள்ள மக்கள் உணர்ந்த உடனே காஷ்மீரில் இருக்கிறவன் புரிஞ்சுட்டான், எப்பா நம்ம அந்த பக்கம் போயாச்சுன்னா அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டரே சொல்றாரு, நாங்கள் பிச்சைக்காரனா இருக்கோம், இந்தியா வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ அவன் புரிஞ்சுக்கிறான், டேய் நம்ம வந்து இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பிச்சைக்கார பயலா தான் இருப்போம்.
ஆமா.
நம்ம பண்பாட்டுடன் ஒத்த பாரதத்துடன் வந்தாச்சுன்னா தான் நம்ம வந்து நல்லா இருப்போம். அங்கே உள்ளவன் புரிஞ்சுக்க தொடங்கிட்டான். அதனால இன்னைக்கு அவன் வந்து இந்த போராட்டத்தில் அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, அங்கே ரெண்டு மூணு விஷயங்கள், அதாவது வரி அதிகம் ஏற்றிருக்காங்க, அதை மாதிரி சில வசதி குறைவான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்னைக்கு அங்கே போராட்டம் அதிகப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு இடையில என்ன அப்படின்னு சொன்னால், இந்திய கொடியை கூட அவங்க காட்டியிருக்காங்க. இது ராவால் நடத்தப்பட்ட போராட்டம் அப்படின்னு பாகிஸ்தான்ல இருந்து சிலவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
இவங்க சொல்ல சொல்ல வெவ்வேறு இடத்துல வந்து நாங்கள் இந்தியாவுடன் சேருவோம்னு இன்னும் மக்கள் அதை கொடியை பிடித்து கொண்டிருக்கிறார்கள்.
விகரசா போயிட்டு இருக்கு.
அப்ப இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இந்த நாட்டின் அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னார்கள், என்னைக்குமானா occupied Kashmir is a part of India, அது நம்முடன் விரைவில் சேரும் அப்படின்னார்.
சேரும்னாரு.
சேரும்னு அவர் அந்த அறிக்கையை விட்ட உடனே தான் காங்கிரஸ் தரப்புல இருந்து இவங்க தரப்புல இருந்து அதுக்கு எதிர்ப்பறிக்கை வந்தது. அப்ப இதுவரை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவிடம் சேராமல் இருப்பதற்கு காரணம் இந்த காங்கிரஸ், இந்த கூட்டணிகள் தான். இதுவரை காஷ்மீர்ல டெவலப்மெண்ட் எதுவும் இல்லை. காஷ்மீர்ல பாரத நாடு முழுக்கே டெவலப்மெண்ட் வராமல் போனதற்கும் காரணம் இவர்கள் தான். சரி, இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நாட்டுல வந்து மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பத்தனம் கத்திக்கிட்டு கிடக்குல்ல நம்ம நாட்டுல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்டா அப்ப அவன் அங்கிருந்து இந்தியாவில வந்து சேரணும்னு சொல்றான்? இங்க உள்ள ஏதாவது துளுக்க நான் பாகிஸ்தானுக்கு போறேன்னு போறானா, நான் சிரியாவுக்கு போறேன்னு வண்டி ஏறி போறேன்னா, இவனுங்க மதரசால இருந்து இவனுங்களே ஸ்பான்சர் பண்ணி அனுப்பி விட்டா தான் போறேன்.
இல்ல. கிடையாது. ஆமா, ஆமா. சாதாரண மக்கள் போகணும்னு நினைக்கிறது இல்லையே.
அப்படியே போனாலும் இந்திய பாஸ்போர்ட்டோட போயிட்டு திரும்பி இங்க வரணும்னு தானே பாக்குறான்.
ஆமா.
அப்ப இது என்னடா பாதுகாப்பு நாடு உங்களுக்கு? அப்புறம் இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க உங்களுக்கு எங்கடா பாதுகாப்பு கிடைக்கும்? அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு நரேட்டிவ் கட்டமைக்கப்படுகிறது. இன்னைக்கு அதுக்கு வந்து பாகிஸ்தான்ல அதுவும் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கிற மக்கள் பதில் சொல்ல தொடங்கி விட்டார்கள்.
ம்.
இந்த நேரத்துல நம்ம குருநாதர் சொல்ற வார்த்தை, நான் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது நம்ம வீரத்துறவி எப்படிப்பட்ட ஒரு மகான்கிறத நம்ம என்று காண்போம் எங்கள் சிந்துவை என்று உள்ளம் ஏங்குது தெய்வ நதியில் மூழ்கி எழவே தாகம் தாம் நெஞ்சில் பொங்குதுன்னர்.
சிந்துவை மூழ்கி எழவே தாவும் பொங்குது.
நம்ம வாழ்நாளில் நம்ம அதை பார்ப்போம். அவர் சொன்னது அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக.
சுவாமி அரவிந்தர் சொன்னார், இந்த ரெண்டும் மீண்டும் ஒன்று சேரும்.
அகண்ட
என் பாரதி பாடினான், சேதமில்லாத ஹிந்துஸ்தானம் இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா, நடக்கும்.
தெய்வம் என்று கும்பரடி பாப்பா.
அதன் ஆரம்பமாக நான் இதை பார்க்கிறேன். இதில் நம்பிக்கை உள்ளவர் இன்று பிரதமராக இருக்கிறார். இதில் நம்பிக்கையுள்ள கட்சி இன்று ஆட்சி கட்டிலில் இருக்கிறது.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, உலக வரலாறுல வேற ஒரு சமுதாயத்திடமிருந்தோ நாட்டிடமிருந்தோ துலுக்கம் ஒரு விஷயத்தை பிடுங்கினான்னா திருப்பி அது அவங்களுக்கு போன வரலாறுங்கிறது ரொம்ப அபூர்வம். எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை. அண்மை கால வரலாறுல முன்னாடி குரூசைடு வரலாறுலாம் வேற, அது அடிச்சு பிடிச்செல்லாம் பண்ணாங்க. இந்த அண்மை காலமாக அந்த அடுத்த நூறு நூறு வருஷத்துக்கு இடையில ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஹிந்துக்கள் இழந்த ராமர் கோவிலை மீட்டார்கள், ஹிந்துக்கள் இழந்த காஷ்மீரத்தில் ஒரு பகுதியை மீட்டார்கள், பாக்கியையும் இவர்கள் மீட்பார்கள்.
நிச்சயமாக.
இந்த வெற்றியின் அடிப்படையாக நான் இந்த விஷயத்தை பார்க்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் நம்ம காஷ்மீர், முழுமையான காஷ்மீரை நம்ம பார்ப்போம், முழுமையான பாரதத்தையும் பார்ப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த செய்தி நமக்கு உறுதிப்படுத்துவதாக நான் பார்க்கிறேன்.